வணக்கம். ரிஷப ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் தடைகள் விலகும், கஷ்டங்கள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். காரணம், கிரக மாற்றங்கள் ஏற்படும்போது வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் பின்னடைவுகளும் என்பது கட்டாயம் நடந்தே தீரும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சந்தித்து வந்த விரய குருவால் பல வகையான கஷ்டங்களும், ஜென்ம குருவால் இடமாற்றம், தொழில் மாற்றம், மனம் சம்மதமே இல்லாமல் செய்யக்கூடாத பல கஷ்டமான செயல்களை செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இம்மாதத்திலிருந்து நற்பலன்கள் சற்று அதிகரிக்கும். உங்களுடைய இயல்பான வாழ்க்கையில் நீங்கள் திரும்பவும் செய்து வெற்றி பெறலாம். சரி, உங்களுடைய ராசி பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். காரணம், சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்ற 2.25 நாட்களில் நாம் எதையும் புதிதாக செய்துவிடக்கூடாது. காரணம், செய்தால் வெற்றி பெறாது, தோல்வியை தரும், நற்பலன்கள் கொடுக்காது, அசுப பலன்களை தரும், நன்மைகள் இருக்காது, தீமைகள் அதிகமாக இருக்கும். ஆகையால் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கக்கூடிய செயலோ அல்லது உங்களுடைய முயற்சிகளுக்கு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. ஆனால் புதிதாக நீங்கள் எதையாவது தொழில் தொடங்கலாம், புதிதாக வியாபாரம் செய்யலாம், புதிதாக ஊர் பிரயாணம் செய்யலாம், புதிய நண்பர்களை சந்திக்கலாம், பொருள் கொடுப்பல் அல்லது பெறுதல் இதை செய்தால் வெற்றி தராமல் கஷ்டங்களை கொடுக்கும் என்பதற்காக சொல்லக்கூடியது. மிக கவனமாக கையாண்டால் பாதகங்கள் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்கள் என்பது எப்பொழுதுமே 2.25 நாட்கள். அந்த சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். வருகின்ற 11ஆம் மாதம் 5ஆம் தேதி 2024 ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:58 தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 11ஆம் மாதம் 7ஆம் தேதி 2024 ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 3:39 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இதை பொறுமையாக கையாண்டால் பெரிதளவு பாதகத்திலிருந்து நாம் மீண்டு வந்து விடலாம். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் ஜென்ம ராசியில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்றால் பாதகங்கள் இருக்காது. சாதக பலன்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் செவ்வாய் இருப்பது அதிகப்படியான கோபமும் உடல் நலத்தில் பாதிப்பும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருந்தாலும் குரு பகவான் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நற்பலன்களை தரும். ஐந்தாம் பாவத்தில் கன்னி ராசியில் கேது பகவான் அமர்ந்து ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் சாதகமான பலன்கள் என்று சொல்ல முடியாது. அதைவிட பாதகமான பலன்கள் என்றும் சொல்லிவிட முடியாது. சமமான பலன்களை தருவார். அதற்கடுத்ததாக சூரிய பகவானை பொறுத்தவரை புதனுடன் இணைந்து ஏழாம் ராசி என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் அமர்ந்து அவர் பலன்களை அதிகப்படியான நற்பலன்களை தருவார். சுக்கிர பகவான் ஏழாம் ராசியில் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது, இதனால் வரையில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைவது, இப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். பொருளாதார உயர்வு கட்டாயம் இருக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் ராசியில் அமர்ந்து கொண்டு இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெறுவதால் 11ஆம் ராசியில் உபஜயஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய நற்பலன்களை அவ்வப்போது சிறிது சிறிதாக செய்து கொண்டு இருப்பார். 11ஆம் ராசிக்கு வந்தவுடன் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். ராகு பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் ராசியில் இருப்பது பாதகம் சொல்ல முடியாது. காரணம், 11ஆம் இடத்தில் இருக்கும்போது பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு இருக்காது. ஆனால் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ததனால் பொருளாதாரத்துக்காக வரவேண்டிய பணமோ அல்லது கேட்ட இடங்களிலோ சில தாமதங்களும் தடைகளும் ஏற்பட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல நிலையில் கிடைக்கும்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த ஐப்பசி மாதத்தில் நற்பலன்கள் சற்று அதிகமாகவும் கெடு பலன்கள் குறைந்தும் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய அனைத்து வகையான உங்களுடைய சொந்த செயலால் முயற்சிகளால் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை இப்பொழுதிருந்தே கொடுப்பார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.